எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக. உங்கள் பிரயாணங்களிலே கர்த்தர் கூட இருந்து உங்களை பாதுகாப்பாராக. நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகளிலெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. கர்த்தர் இது முதல் கொண்டு என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருந்து நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமென். நாங்கள் கர்த்தருடைய ஊழியர்களாய் நின்று உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் ஆசாரியனை பார்த்து சொன்னார், நீ என் ஜனங்களை ஆசீர்வதி, அப்பொழுது நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன். தேவனுடைய ஊழியர்கள் தேவனுடைய பிரதிநிதிகளாய் இருக்கிறார்கள். ஆசாரியர்கள் தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில நிற்கிறவர்கள். தேவனுடைய ஊழியர்கள் அப்படித்தான். தேவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையில நின்று தேவனுக்காக ஊழியம் செய்கிறோம். தேவனுக்காக ஊழியம் செய்கிற போது மனிதர்களுக்கு தான் நாம் பணி செய்கிறோம். இயேசுவின் நிமித்தமே நாம் மனிதர்களுக்கு ஊழியம் செய்கிறோம். நான் மனிதர்களுக்கு செய்கிற ஊழியம் தேவனுக்கு செய்கிற ஊழியம். அந்த ஊழியர்கள் தேவன் அவர்களை அழைத்து அவர்கள் மேல் ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார். நாங்கள் சாதாரணமான மனிதர்கள் தான். ஆனால் தேவன் எங்களை அழைத்து தேவன் தம்முடைய விசேஷித்த அபிஷேகத்தை எங்கள் மேல ஊற்றுகிறார், எங்கள் சிரசின் மேல ஊற்றுகிறார். அதனால தான் தேவ ஊழியர்களை தேவன் தம்முடைய ஊழியத்துக்கென்று பிரித்தெடுத்து வல்லமையாய் பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவனுடைய ஊழியனாய் நின்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தையில ஒன்றை கவனிக்கலாம். எண்ணாகமம் புஸ்தகம் 6வது அதிகாரம் 24வது வசனத்துல அங்கே ஆசாரியன் ஜனங்களை பார்த்து சொன்னான், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர் என்று சொன்னான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆம், எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல இறங்கி வரட்டும், உங்கள் பிள்ளைகள் மேல் இறங்கி வரட்டும், உங்கள் குடும்பத்தின் மேல இறங்கி வரட்டும். கர்த்தர் உங்களை எல்லா தீங்குக்கும் விலக்கி காக்கட்டும். அல்லேலூயா. இன்றைக்கு ரெண்டு விதமான தீமைகளை பார்க்கிறோம். ஒன்று, நம்மளை சுற்றிலும் இருக்கிறதான தீய ஆவிகள், அசுத்த ஆவிகள், பலவிதமான மந்திர சூனிய ஆவிகள், இன்றைக்கு ஏவுதலின் ஆவிகள் இன்றைக்கு சூழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த பிசாசு தான் இன்றைக்கு தேசத்திலே அழிவுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். இந்த அசுத்த ஆவிகள் தான் மனுஷனுடைய ரத்தத்தை குடித்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய பட்டணத்திலும் கொலைகளை பார்க்கிறோம். இது எல்லாம் ஒரு அசுத்த ஆவிகள். தற்கொலைகளை பார்க்கிறோம்.
விபத்துக்களை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு அசுத்த ஆவிகளினால் வருகிற கிரியை. மனுஷனுடைய ரத்தத்தை குடிக்க, மனுஷனுடைய வாழ்க்கையை அழிக்க பல விதத்தில பில்லி சூனியங்களை வைத்து மக்களை அழித்து கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள், மக்களை கெடுத்து கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள், குடும்பங்களை அழித்து கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள். தேவனுடைய ஜனங்களை தேவன் இந்த தீய ஆவிகளிலிருந்து காப்பார். உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிற தேவன் பெரியவராயிருக்கிறார். இந்த அசுத்த ஆவிகளிலிருந்து தேவன் உங்களை காப்பாராக. அவருடைய ரத்தம், இயேசுவின் நாமத்தின் ரத்தம் உங்கள் மேல், உங்கள் குடும்பத்தின் மேலும் ஜெயமாய் தெளிக்கப்படுவதாய் எல்லா சங்காரத்துக்கும் உங்களை விலக்கி காப்பார். அசுத்த ஆவிகளிலிருந்து தேவன் உங்களை காக்கிற தேவன். இரண்டாவது, இன்றைக்கு உங்களை சுற்றிலும் பல தீமைகள் இருக்கிறதை பார்க்கிறோம். பலவிதமான அழிவுகளை பார்க்கிறோம். பலவிதமான கொள்ளை நோய்களை பார்க்கிறோம். தீய தீய ஆவிகள். நான் கடந்த நாட்களில் சொன்னேன், இன்றைக்கு நம்ம சுவாசிக்கிற காற்று நஞ்சு கலந்த காற்றை தான் அங்கே சுவாசிச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அநேகருக்கு சுவாச நோய்கள் வருகிறது, பல கொள்ளை நோய்கள் எல்லாம் வருகிறது. நாம் சுவாசிக்கிற காற்று நஞ்சு காற்று, நாம் குடிக்கிற தண்ணி நஞ்சு தண்ணி, இன்றைக்கு நாம் சாப்பிடுகிற உணவுகள் நஞ்சு உணவுகள். ஏனால் இன்னைக்கு கெமிக்கல் நிறைந்த உணவுகள், இன்றைக்கு உடனடியான பயங்கரமான கிருமி நாசினிகள் தெளிக்கப்படுகிற உடனே மரக்கறியை வெட்டி நாம சமைச்சு சாப்பிடுகிறோம். இன்றைக்கு நம்மளை சுற்றிலும் எத்தனையோ தீமைகள், கொடிய நோய்கள். ஆண்டவர் எல்லா தீங்குக்கும் நம்மளை விலக்கி காக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சுவாசிக்கிற காற்று கூட, நம்ம வாழுகிற வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் அசுத்த மாசடைந்து போய் இருக்கிற இந்த உலகத்தில தேவன் எல்லா தீங்குக்கும் உங்களையும் விலக்கி காப்பார். எதை கண்டு பயப்பட வேண்டாம். இந்த உலகத்தின் தீமைகள் சூழ்ந்தாலும் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே இன்றைக்கும் என்னை காத்துக்கொள்ளும், எல்லாவற்றுக்கும் காத்துக்கொள்ளும், எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும், தீ ஆவிகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் என்று கேளுங்க. கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தீய ஆவிகளுக்கும் தீய ஆண்டவரே கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி காப்பீராக. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவருடைய போக்குவரத்தெல்லாம் கர்த்தர் பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அருமையானவர்களே, கர்த்தர் எல்லாவற்றுக்கும் உங்களை விலக்கி காப்பார். ஆமென்.